lankasri நேயர்களுக்கு வணக்கம். இலங்கை சமகால அரசியல் பரப்பில் அதிகமாக பேசப்படும் விடயங்கள் குறித்து ஆராயும் இது இப்படிக்கு அரசியல். இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக, தமிழ் இனத்தவருக்கு எதிராக பெரும்பான்மை மக்களால் கட்டவிழ்த்து விடப்பட்ட 1983ஆம் ஆண்டு கலவரத்தின் 42வது ஆண்டு நிறைவு இன்றாகும். 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதி முதல் தொடர்ச்சியாக நாடு முழுவதும் தமிழர் பிரதேசங்களில் வன்முறைகள் வெடித்தன. பல அரசியல்வாதிகளின் தூண்டுதலோடு பெரும்பான்மை இனத்தவர்களால் இந்த வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. வடக்கு கிழக்கு மலையகம் எங்கும் இந்த வன்முறை தீவிரமாக பரவியது. இதில் பெரும்பாலான தமிழர்கள் தங்களுடைய உயிரை துறந்ததோடு உயிரை கையில் பிடித்துக் கொண்டு தலை தெறிக்க ஓடிய கோர காட்சிகள் பல பதிவாகி இருக்கின்றன. 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் இடம்பெற்ற இந்த கலவரம் தமிழர்கள் மத்தியில் இன்று வரை ஆறாத வடிவாக காணப்படுகிறது. உலக வாழ் தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் முதற்கொண்டு ஏன் சிங்களவர்களும் கூட இலங்கை அரசாங்கத்தின் மீது பாரிய அதிருப்தியையும் நம்பிக்கையின்மையையும் ஏற்படுத்திய கலவரமாக இது காணப்பட்டது. அப்போது ஆளும் தரப்பாக இருந்த ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த அமைச்சர் சிறில் மேத்யூ தலைமையிலான குழுவினரும் அவர்கள் சார் பெரும்பான்மை இனத்தவர்களும் அவர்களின் தூண்டுதலினால் இந்த வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் பல்வேறு தமிழர்கள், சிங்களவர்கள் கூட உயிரிழந்திருந்தனர். அதே சமயம் அந்த நேரத்தில் தமிழர்களுக்கு உதவிய ஒரு சில சிங்களவர்களையும் இங்கு நினைவு கூற வேண்டியது கட்டாயமாகும். பெரும்பான்மையின சிங்களவர்கள் தமிழன் என்றாலே கொன்று விடுவார்கள் என்றதொரு அச்சுறுத்தலான காலப்பகுதியாக 1983 ஜூலை மாத காலப்பகுதி காணப்பட்டது. இதில் கொல்லப்பட்டவர்களுள் அதிகமானவர்கள் உயிர் சேதம், பொருட்சேதம், ஏன் உடைமைகள் சேதம் முதற்கொண்டு சொத்து இழப்புகளும் பொருளாதார சேதத்தையும் கூட இந்த கலவரம் ஏற்படுத்தியிருந்தது. இந்த ஒரு துயர வரலாறு தமிழர்களுக்கு எதிரான திட்டமிடப்பட்ட ஒரு இன அழிப்பாகவும் தான் கருதப்படுகிறது. தற்போதைய படுகொலைகள் அரசியல் நோக்கங்களுக்காக, பல்வேறு நோக்கங்களுக்காக, கப்பம் பெறுதல் உள்ளிட்ட நோக்கங்களுக்காக நடத்தப்படும் படுகொலைகளும் அப்போது முன்னரான காலப்பகுதியில் நடத்தப்பட்ட இனப்படுகொலைகளும் கூட எவ்வித வேறுபாடுமே இல்லை. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லப்படுகின்ற தமிழர்கள் அப்போது கொத்து கொத்தாக கொல்லப்பட்டனர் என்பது மட்டும்தான் வித்தியாசமே தவிர இனப்படுகொலை என்பது ஒன்றாகவே கருதப்படுகிறது. இன்று நாளுக்கு நாள் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், கப்பம் பெறுதலுக்காக கடத்தப்படுதல், படுகொலைகள் மற்றும் போதைப் பொருள் கடத்தல்கள் உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்கள் என்பன மீண்டும் ஒரு இனப்படுகொலையை தமிழர் தேசத்தில் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை.
நாளுக்கு நாள் ஒவ்வொரு படுகொலைகள், ஒவ்வொரு காரணங்களுக்கான துப்பாக்கிச் சூடுகள் மீண்டும் ஒரு தமிழின அழிப்பையே நினைவு கூறுகின்றன. குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளில் இவ்வாறான ஒரு சூழல் அதிகரித்து காணப்படுவது மிகவும் வேதனைக்குரிய ஒன்று. 30 வருட யுத்த காலத்தை தாண்டி மாபெரும் இன அழிப்பை கடந்து வந்த ஒரு தமிழ் சமூகம் இன்று வேறு வழியில் தங்களுடைய இன அழிப்பை நோக்கி தாங்களே நகர்வது என்பது தவிர்க்க முடியாத உண்மையான ஒரு விடயம். இவ்வாறான சீரழிவுகள் தமிழர் தேசத்தை மீண்டும் ஒரு இன அழிப்பை நோக்கி நகர்த்திச் செல்வதாக அமைகிறது. அதே சமயம் வேறு புறம் பார்த்தால் தெற்கில் நடத்தப்படும் துப்பாக்கிச் சூடுகள், போதைப் பொருள் கடத்தல்கள் என்பன நாட்டின் சட்டம் ஒழுங்கை பாதிப்பதாக அமைகின்றது. நாட்டினுடைய சட்ட ஒழுங்குத்துறையை கேள்விக்குட்படுத்துவதாக அமைகின்றது. நாட்டின் சட்ட அமலாக்கத்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்று சர்வதேச முதல் இலங்கை மக்கள் வரை கேள்வி கேட்கும் அளவுக்கு இன்றைய குற்ற செயல்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. துறைக்கு பொறுப்பான அமைச்சர்கள், அதிகாரிகள் என ஒவ்வொருவரும் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று பொதுமக்கள் அரசாங்கத்தை கை நீட்டி கேள்வி எழுப்பும் வகையில் இன்றைய குற்றச்செயல்கள் அதிகரித்து காணப்படுகின்றன. இவ்வாறான பாரிய குற்ற செயல்களின் பின்னணியில் யார் இருக்கின்றனர் என்று புலனாய்வாளர்கள் தீவிர தேடுதல் நடத்தும் பொழுது, விசாரணைகளை மேற்கொள்ளும் போது அதன் பின்னணியில் கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு அரசியல்வாதி, முன்னாள் அமைச்சர் என ஏதோ ஒரு வகையில் அரசியலுடன் சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். கடந்த ஜூலை கலவரத்தின் போது பின்னணியில் இருந்த அரசியல்வாதிகளைப் போலவே தற்போது போதைப் பொருள் கடத்தல், கப்பம் பெறுதல், பாரிய கொலை குற்றச்சாட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு குற்ற செயல்களின் பின்னணியிலும் அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டிருக்கின்றது விசாரணைகளில் தெரிய வருகிறது. அதே சமயம் போதைப் பொருள் கடத்தல் இன்று தமிழர் பகுதியில் பாரிய அளவில் வியாபித்திருக்கிறது. இது எதிர்கால சந்ததியினருக்கு, எதிர்கால தமிழ் இனத்திற்கு பாரிய ஒரு சீரழிவாகவே காணப்படுகின்றது. ஊசி மூலம் தங்களுடைய உடம்பில் போதைப் பொருள் ஏற்றுதல், போதை கலாசாரம் இன்று இந்த அளவில் தமிழ் மக்களை சீரழித்துக் கொண்டிருக்கின்றது என்பது அனைவரும் கவனிக்கத்தக்க வேண்டிய ஒன்று. இது போன்ற திட்டமிட்ட குற்ற செயல்களின் பின்னணியில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளும் கடந்த காலங்களில் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனைக்கு உட்படுத்தப்படுகின்றனர். இது போன்ற பாரிய குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளும் கூட கடந்த காலத்தில் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஏன் இலங்கையின் போலீஸ் மா அதிபராக இருந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற தேசபந்து தென்னகோனும் கூட பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் சம்பந்தப்பட்டவராக திகழ்கின்றார். பல்வேறு அரசியல்வாதிகளுடன் தொடர்புடையவராக காணப்படுகின்றார். பல்வேறு பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடையவராக காணப்படுகின்றார். எங்கே போலீஸ் மா அதிபராக பணியாற்றியிருந்த தேசபந்து தென்னகோன் சிக்கினால் பல அரசியல்வாதிகள் தங்களுடைய முகத்திரை கிழித்து விடுமோ என்ற பயத்தினையும் கொண்டிருக்கின்றனர். இவ்வாறான நிலையில்தான் கடந்த 1983ஆம் ஆண்டு கலவரம், அதன் பின்னரான கலவரங்கள், 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்தம் போன்றே தமிழர் பகுதியில், தமிழர் தேசத்தில், ஏன் தென்னிலங்கையிலும் கூட ஒரு இன அழிப்பு சத்தம் இல்லாமல் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது.
இவற்றை தவிர்ப்பதற்கு சட்டம் ஒழுங்கு என்பது இலங்கையில் மிகவும் அவசியமானது. தற்போது பதவியேற்றிருக்கக்கூடிய அனுர அரசாங்கமானது தற்போது இடம்பெறும் பாரிய குற்ற செயல்கள், பாதாள உலக குழு செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவோம் என்ற பாரிய எதிர்பார்ப்பினை மக்கள் மத்தியில் சேர்த்து பிரசாரங்களை மேற்கொண்டு ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாதாள உலக குழுவினரின் செயற்பாடு மேலும் தீவிரமடைந்திருப்பது அனுர அரசாங்கத்தின் சட்டம் ஒழுங்கு அமைச்சினை கேள்விக்குட்படுத்துவதாக அமைகின்றது. பின்னணியில் இருக்கக்கூடிய சதிகாரர்கள் யார் என்று மக்கள் அரசாங்கத்தை பார்த்து கை நீட்டி கேள்வி எழுப்பும் நிலை விரைவில் வரக்கூடும் என்ற ஒரு அச்சத்தையும் கூட ஏற்படுத்தி இருக்கின்றது. மற்றும் ஒரு அரசியல் சார் செய்திகளத்துடன் இணைந்திருப்போம். இது இப்படிக்கு அரசியல். நான் பர்னட்.